Ramayana காலத்தில் பாறைகளால் பாலம் கட்டப்பட்ட போது அந்த சிறிய அணில் பற்றிய கதை நம் எல்லோருக்கும் தெரிந்ததே. ஆனால் ராமர் அந்த அணிலை பாராட்டியதற்கு இரண்டு காரணங்கள் இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியுமா? அவர் அந்த அணிலின் அர்ப்பணிப்பை பாராட்டினார். அதனால் பெரிய பாறைகளை தூக்க முடியவில்லை, ஆனால் அது தன்னால் முடிந்ததை சிறப்பாகச் செய்தது. இன்னொரு முக்கியமான காரணமும் இருந்தது. அணில்கள் சரியான இடத்தில் அக்கற்களை பொருத்தி பாலத்தை பலப்படுத்தின. கட்டிட பொறியியலில் அவை chinkingstones என்று அழைக்கப்படுகின்றன. நிலைத்தன்மையை மேம்படுத்துகின்றன, அழுத்தத்தை பகிர்ந்தளிக்கின்றன, கோடைக்கால குளிர்கால மாறுபாடுகளிலிருந்து காப்பாற்றுகின்றன. சீன பெருஞ்சுவரை பார்த்தாலே உங்களுக்கு அழகாக விளங்கும். Chinkingstones பயன்படுத்தப்பட்ட இடங்களில் சுவர் சேதமடையாமல் நிற்கிறது, மற்ற இடங்களில் அது இடிந்து விழுந்திருக்கிறது. எனவே எதையும் அதன் அளவை பார்த்தே ஒருபோதும் குறைந்து மதிப்பிட்டு விட வேண்டாம். உருவு கண்டு எள்ளாமை வேண்டும் உருள் பெருந்தேருக்கு அச்சாணி அன்னார் உடைத்து.